ஐயோ ஆண்டவனே ஆண்டவனே ஆண்டவனே. சாப்பிட்டீங்களா?
இது வேஷம், பொம்பளை வேஷம்.
காலையில.
ரைட்டாங்க.
ஹாய் சொல்லுங்களா? சி வீடியோ பண்ண ஆரம்பிக்கலாமா?
ஆ
ம்.
வர முடியாது போப்பா,
அதே அது எப்படி போடுறாரு?
வர முடியாது போ. இங்கே நாங்கள் எங்கள் டீம் இது. நாளைக்கு தான் விடிய விடிய டீம்.
நாளைக்கு திரை போடுறதுக்கெல்லாம் நம்ம ப்ரொடக்டர் எடுத்துட்டு போய் பார்த்து ப்ரொடக்டரா ப்ரொடக்டரா
கூட எடுத்து ப்ரொடக்டரு அப்புறம் வந்து
ப்ராஜெக்ட்
ப்ரொடக்டர் ப்ரொஜெக்டரா?
டைரக்டரு
ப்ரோ
ப்ரொஜெக்டர் ப்ரொஜெக்டர் அதை அதை எடுத்து
<laughs> ப்ராஜெக்ட்
அதை எடுத்து எப்படி போடணும்னு
என்ன சமைச்சிருக்கீங்க அக்கா?
பார்த்தாச்சு.
எல்லாம் சொல்லியாச்சு, கேட்டுட்டு.
மோகன் சொல்லி கொடுத்துட்டான்.
என்ன சமையல் உங்களுக்கு?
ப்ராஜெக்ட்
எவ்வளோ அது?
ஹாய்.
இருபதாயிரம். நல்லா இருக்கு. பதினேழு இல்ல, நல்லா இருக்கு.
இல்லையே. அப்படிங்க செய்ய மாட்டீங்க. சனிக்கிழமை ஆச்சு இன்னைக்கு.
நல்லா அந்த லென்ஸ் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
நல்லா இருக்கு லென்ஸு.
லென்ஸ் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
ஆ நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்கலாமா? நல்லா பரவாயில்ல, நல்லா இருக்குது.
அதெல்லாம் அப்போ வாங்கினது, இப்போ எல்லாம் அது கிடைக்காது.
ஆ அதான்
நித்யா ஹாய் செல்லம்.
பார்த்தீங்களா?
ம்.
அவங்க வீட்டுலதான் இருக்குது, எடுத்துட்டு போயிட்டேன்.
அங்கே போட்டு பார்த்தேன், அங்கே தான் இருக்குது.
ஆ
போட்டு பார்த்துட்டேன், செக் பண்ணி அன்னைக்கு பார்த்தேன்.
நல்லா இருக்கு, பரவாயில்ல, நல்லா பரவாயில்ல, நல்லா கிளீனாக தெரியுது சொல்லிட்டாங்க.
சூப்பரா இருக்குது, நல்லா கிளீனா இருக்குது.
ம்.
ஆ சரி, காஞ்சனா போட தெரியும்.
படம் போட்டு போன வரைக்கும் வாழ்க்கை
நம்ம எதுவும் புது படம் வந்துச்சுன்னா ஏத்திட்டு வந்து நம்ம இங்க போட்டு பாத்துக்கலாம்.
ஏன்னா
தியேட்டர் எங்க போச்சுனாலும்
ஆ
புது படம் வந்து நாலு நாள் ரிலீஸ் பண்ணி வர
விசிலு.
சூப்பர், பார்த்துக்கலாம்.
ஆ பாத்துக்கலாம்.
வர அதெல்லாம் திரை கட்டி அதெல்லாம்
மாமா மாமா மாமா
எதுக்கு மாட்டுறாங்க? உங்க செவத்துக்கு சூப்பரா தெரியும், நல்லா இருக்கு.
இன்னொரு செவுத்து வச்சுருவோம் லைட் அப்படி செவுத்து போட்டு பார்க்கணும்.
ஆ நல்லா தெரியும் அந்த செவுத்து.
மாமா தூரமாக வச்சுருந்தா தூரமாக வச்சு பார்க்கணும்.
நாம ஸ்க்ரீனே கட்டிக்கலாம். ஸ்க்ரீன்.
தூரமாக வைக்கணும், பக்கத்தில் வச்சுன்னா
கிளீனஸ் பக்கத்தில் தான் கிளீனஸ் இருக்காதாம்மா.
காதல் தின அக்கா நல்வாழ்த்துக்கள். ஹாய் அக்கா, காதல் தின.
காதலர் தின அக்கா நல்வாழ்த்துக்கள் அக்கா.
ஹாய் அக்கா.
இது நான் சோறு போட்டு
யார் அது? உன் புள்ளதான்.
ஆட
ஹாய் அக்கா, காதல் தின அக்கா
நல்லா இருக்கு.
வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்கள் டி பிங்கி.
ம்
ஹாய் அக்கா, காதல் தின அக்கா வாழ்த்துக்கள்.
என்ன அது?
வேதனை தின நல்வாழ்த்துக்கள். முருகா என்னாச்சு முருகான் துணை. டபுள் டச் லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சாப்பிட்டீங்களாம்மா? சர்ப்ரைஸ். ஐயோ, சாப்பிட்டாச்சா? இல்லை செல்ல, இனிமேல் சாப்பிடணும். அக்கோ வந்துட்டியாடா தம்பி. பைக்கு பைக் என்ன ஆயிற்று முருகனுக்கு? வேதனை தின நல்வாழ்த்துக்கள். என்ன ஆயிற்று? டபுள் டச் லைக் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஹாப்பி
நியூ இயர்
அனைவருக்கும் காதல் தின நல்வாழ்த்துக்கள் அக்கா. உங்களுக்கு அக்கா அக்கா வீடியோ செம்ம அக்கா, வேற லெவல். எப்ப சாமி எந்த வீடியோ? அக்கா ஏன் மைக்கை ஆஃப் பண்ணி வச்சிருக்கீங்க? நம்ம வெண்பாண்டி பக்கத்தில் வந்து உக்காந்துக்கிட்டு சவுண்டு கேட்குது தானே, சொல்லுங்க பார்க்கலாம். அக்கா என் ஹாய் செல்லம். டபுள் டச் லைக் பண்ணுங்க செல்லம், சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Erode style YouTube channel stylish.
எங்கே கூடுங்க யார் கூட
லைக் போட்டேன். ஹாய்
விளையாட்டு
டப்
அவங்க வந்து உங்களுக்கு ரொம்ப உடம்பு.
ஏ thank you செல்லம். டேய் தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு வந்து கமெண்ட் பண்ற? ஏன்டா தருதலைக்கு போகிற தருதலை? ஆட உங்க அம்மால தப்பாக நினச்சிக்காதீங்க செல்லம். நான் பேட் கமெண்ட் போட்டால் திட்ட தான் செய்வேன் மட்டுக்கு யாராக இருந்தாலும். பாரு. ஹாய் அக்கா. ஹாய் செல்லங்களா. பேட் கமெண்ட் போட்டால் திட்ட தான் செய்வேன் சொல்லிட்டேன். Short video super, thank you செல்லமே தங்கமே.
அப்படி தமிழ் அனுப்புங்க செல்லம் ப்ளீஸ். ஹாய் செல்லுங்களா. You name என்ன அக்கா? சித்தாமணி. டபுள் டச் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க செல்லம்.
சிந்தாமணி சிந்த சிறாம வந்து வந்து
ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்க ஓகேவா? சாப்பிட்டியாக்கா? ம் சாப்பிடல. Hi cute cute thank you செல்லம்.
Raman Chintamani
கோகுல்ராஜ். தமிழ் அனுப்புங்க அக்காவுக்கு ப்ளீஸ். டபுள் டச் லைக் பண்ணுங்க. அரவாணி. ஆமாம், அரவாணி தான். தமிழ் அனுப்புங்க ப்ளீஸ்.
அரவாணி முருவாணி.
ஹாய் அக்கா, அழகா இருக்கீங்க. Thank you செல்லம். சூப்பர் நேம் அக்கா. Thank you, love you so much. I love you my sweet. Thank you, love you so much. Hi.
என்ன சாப்பாடு?
Tamil அனுப்புங்க முடிஞ்ச அளவுக்கு. ஹாய் அக்கா, ஹாய். நீங்கள் எந்த ஊர்? ஈரோடு செல்லம். கவுண்டர் ஈரோட்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். டபுள் டச் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இப்படி அவங்க வீட்டில் இருந்தாண்டி.
இல்ல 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 தான் அதான் கேட்டுட்டு இருந்தேன், எங்கடா எங்கடா.
வயிற்று சாமி கொண்டு போங்க.
தெளிவா தெளிவா
கொண்டா.
ஒரே நிமிஷம்.
இங்கே வந்து இங்கே அவன் இழுத்து வந்து சாமி வாடா.
போ, கூப்பிடுறேன் போ.
இங்கே வா, சாமி வாடா, சாமி வா. கூட்டிட்டு அவன்கிட்ட.
ஆமாம், அள வச்சிடாதீங்க, லைவ் பண்ணுது நாட் ஆயிரும். ஹாய் டி, ஹாய்.
இங்கே வாடா, சாமியில வாடா.
ஈரோடுலேருந்து பேசுகிறேங்க. நான் பல்லடம். சூப்பர். ஈரோடு தான் நானும் ஈரோடில்.
வந்தா அடிக்க மாட்டேன்னு கிளம்பிடுங்க.
ஈரோடு.
கிளம்பி போடு விட்டு. ஏய் ஏய் ஏய், ஓடு வீட்டு
முடிஞ்ச அளவுக்கு தமிழ் அனுப்புங்க. ஆமாம், ஏங்க மாதிரி பண்ணுறீங்க?
வரவே கூடாது, இங்கே ஓடிடு.
ஈ அக்கா நானும் ஈரோடு வில்லரசம்பட்டி. சூப்பர் அக்கா. அக்கா உங்க லைவ் முதல் லைவ் பார்க்குறேன் அக்கா. திண்டுக்கல்ல இருந்து அக்கா. சூப்பர். திண்டுக்கல்ல இருந்து. Dindigul Dindigul. Double touch like பண்ணுங்க. நீ ஒன்றும் செல் நோட்டாத நெட்டு அதுல அதுல நெட்டே வருது.
ஃபோன் பண்றதுக்கு பைத்தியமே.
ஃபோன் பண்ணாத, கட்டாயி போயிடும்.
ஏன் அட இருக்கு, எப்படி ஃபோன் பண்ண
நெட்டு கட்டாயிரும். இவங்க இப்பதானே போனேன், எதுக்கு ஃபோன் பண்ற? சும்மாவே இருக்க மாட்டேங்குது. அவனுக்கு அறிவில்லை, உனக்கு அறிவில்லை, ஒன்றும் சொல்ல முடியாது. ஹாய் அக்கா, உங்க live okay, thank you so much. இவங்க இப்படி பேசுறதெல்லாம் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? லூசு நாய்களா? Thank you செல்லக்குட்டி, வசந்தி குட்டி. ஹவு
இங்க.
சாரிப்பா தங்கம். டேய் தேவையில்லாம வந்து கமெண்ட் பண்ணாத சரியா? அக்கான்னு சொல்ற, அது என்ன அப்படி? வேண்டாம் விடுங்க.
காலியாக
ஈரோடுல எனக்கு வேண்டாம் வேண்டாம், நல்லா பேசுறவங்களாம் கட்டி தப்பா நினைப்பாங்க. அக்கா நீங்க எந்த ஏரியா சொல்லுங்க? தங்கம் சித்தோடு சாமி. நீ வெளியில போய் தொலைடா மாடு. ஐயோ என்ன இப்படி வருது? போய் தொலை. ஹாய் செல்லங்களா, டபுள் டச் லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டபுள் டச் லைக் பண்ணிட்டே கமெண்ட் பண்ணுங்க சரியா? நீதானே எந்தன் பொன் வசந்தம், புது ராஜ வாழ்க்கை நாளை நான்.
பாய்
ஆ ஆமாம், போய் படுங்க. நேரமாக எந்திரிப்பீங்க, மூணு மணிக்கு மூணு மணிக்கு எந்திரிப்பீங்க.
பாய் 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 பாய்.
மூணு மணிக்கு எந்திரிப்பீங்கன்னு கேட்டால் பாய் பாய் கேளுங்கன்ட்டு. நான் கை காட்டி ஆ சரிங்கம்மா. நான் கை காட்டி வலசு சூப்பர். தமிழ் அனுப்புங்க செல்லம். ஸோ ப்ளீஸ்.